நானும் <older> தேர்மமான <aperture> <re> <ohanina> <notableberries> செத்த பூ என்ன சாவுக்கு இறக்கி முடியல அது கொண்டு போய் எங்கள் ஹெட்டாக போடும்போது போது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒரு முக்கியமான வேலையை அவங்க பண்ணாமல் இருந்துக்கிட்டே இருக்குது அது பண்ணாலும் சொல்ல முடியாது மிட்ராஸில் போய் தான் போய் சொல்ல போகிறேன் அந்த செய்யாத வேலை வந்துக்கிட்டு செத்த அதை யார் கேட்குறா ஷீப் மினிஸ்டர் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க மிஸ்டர் ஸ்டாலின்னு அவங்க தான் அவங்களை பிடிச்சி கேட்கணும் அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எத்தனை கோயில் இருக்குதுன்னு உங்களை நான் பிரசை கேட்குறேன் கேட்டேன் சத்தியமாக உங்களால் சொல்ல முடியாது கேள்வி கேட்டு உங்களை துன்பப்படுத்துறேன்னு நீங்கள் நினைக்காம நீங்கள் பிரஸ் இல்லையா கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு தெரிய வேணாமா அப்போ தெரியவுன்னு அந்த கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு சொல்ல வேணாமா சொன்னா தானே உங்களுக்கு தெரியும் எல்லா ரைட்டில் ரைட் இன்ஃபர்மேஷனை கேட்க முடியும் அப்போ முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயில் அவங்க கையில் வச்சிருக்காரு எடுத்துட்டு நான் ஆட்சி செய்வேன் ஆனால் ஒரு கோயிலில் கூட நான் வரமாட்டேன்னா உச்சக்கட்டை இம்மொராலிட்டி அதர்மத்தினுடைய உச்சக்கட்டம் வரவே கூடாது நீ வ வரவே வேண்டாம் எங்களுக்கு ஆர் வி டிஸ்பைஸ் ஹேம் உங்களை நாங்கள் வெறுக்கிறோம் நீ வரவே வேண்டாம் யாரு உள்ள வர வேண்டாம் ஆனா கோயில கண்ட்ரோல் பண்றீங்கல்ல வராத ஒரு உதாரணத்துக்கு எல்லா கோயில்களையும் யார் உருவாக்குனா சேரசோழ பாண்டியர்களும் விஜயநகர உண்டாக்கி இருக்காங்க தான் அந்த கோயிலுக்கு சொத்த எல்லாம் கொடுத்திருக்காங்க யாராவது ஒரு மாடல் போய் ஒரு பைசா சொத்தை கொடுத்திருப்பீங்களா இல்ல இன்னைக்கு இந்த மாசம் இன்னைக்கு ஒன்னா தேதியா டிசம்பர் மாதம் எவ்வளவு பணம் எடுத்திருக்காங்க கோயிலேருந்து சொல்லுங்க சார் ஒரு மாசத்துக்கு டிசம்பர் மாதம் எவ்வளவு சார் பணம் எடுத்துருக்கோம் கோச்சுக்கிடாம சொல்லுங்க சார் வறந்துட்டீங்க

பின்னாடி இருக்கிறவங்க தெரியல இவருக்கு தெரியல அவருக்கு தெரியல ஒரு ஆளுக்கு தெரியல டிவியை மட்டும் பாக்குறாங்க இதை இது கொண்டு போறதா உங்களுடைய கடமை செய்து கொண்டு போங்க இருபத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒரு மாசத்துல கோயில் பண்டில இருந்து எடுத்து கோயில் நிர்வாகம் கணக்காடுறாங்க ஆனா நிர்வாகத்தை ஓட்டுறாங்க டிபார்ட்மெண்ட்ட ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது மே துணிமணி உள் வாங்குறது வாடகை கொடுக்கறது சினிமாவுக்கு போறது நகை வாங்குறது எல்லாமே இறைவனுடைய படம் ஆனா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படி கிடையாது போலீஸ் டிபார்ட் அவங்க மக்கள் வரி பணத்தில் சொல்கிறாங்க இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும் பல இடங்களில் நான் லிஃப்டில் இறங்க போகும்போது டாக்டர்ஸ் நாலு பேர் ஃபேமிலியை பார்க்குறேன் சார் உங்களுக்கு கேள்வி கேட்கறேன் திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றார் ஹைலி எஜுகேட்டட் பீப்புள் சீரியஸான பீப்புள் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்காக அவன் அவங்க என்ன சொல்கிறாங்க மக்கள் வரி பணம் தவறாக செய்கிறார் அதை கொஞ்சம் மாத்துறது நீங்கள் தான் கொண்டு போய் கிடையாது இந்த பணம் அவர்களுடைய பணம் இல்லை கோயிலோட போனோம் இன்னொரு ஆதரவு உண்டியில் நான் போ உங்கள் உண்டியில் போகிற சுண்டாக்கா பணம் நீங்கள் போடுறதெல்லாம் கோடிக்கணக்கில்

சார் உள்ள எல்லாம் போட்டு இப்ப முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தேன் உள்ள போட்டீங்கன்னா என்டயர் எச்ஆர்என்ஸ் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க சரி சார் ஓகே थैंक यू எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் ஒரு எடுத்துக்க மாட்டேன் சத்தியமா எடுக்க மாட்டேன் உள் உணர்வுகளை சொல்றே நான் அவ்வளோ அட்டூலியங்கள் நடந்து ஏவா எடுத்தாலும் நாங்க தான் பண்றோம் நாங்க நீ ஒரு கூலிக்காரங்கற முத சொல்லிட்டு சொல்ல கூலிக்காரனா யார் கூலி ஆட்ட வாங்குறியே